அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு மயங்கொலி சொல்லகராதி. அக்கறை எதிர்க்கரை நீர்நிலையின் மறுகரை அளக்கரக்கரை காண்பான் சுந்தரகாண்டத்தில். அக்கறை ஈடுபாடு, கருத்து, கவனம், பற்று, ஊக்கம், தேவை, கவலை. அகனம் கனியாதது இலகு. அகனம் மூணு சுழி நாக்கு கனியாதது இலகு. அகனம் ரெண்டு சுழி நானா கனமில்லாதது பெருமையின்மை. அகன் அருகு அண்மை. அகன் மூணு சுழின் அருகு அண்மை. அகன் ரெண்டு சுழின் அகன்ற என்ற பெயரெச்சம். காதல் கணவன் உள் வினை முதலில் வரும் விகுதி. சிலம்பாற்றகன்றலை. அங்கணம் இரண்டு தூண்களுக்கு நடுவில் உள்ள இடம். உள் அறை. கடுமரம் சாய்கடை சலதாரை. சேறு பத்து பரப்பு பொறிகாரம் முற்றம் வெண்காரம் மதகு. ஊரங்கணநீர் உறவுநீர் சேர்ந்தகால். அங்கணம் கடுக்காய் மரம் அப்படி. அங்கன் அங்கனி சிவை மலைமகள் கற்றாழை. அங்கனி கற்றாழை படரும் முட்செடி. அச்சணம் அக்கணம் அந்த நேரம். அச்சணம் நெய்வார் கருவி வகைகளுள் ஒன்று. வெள்ளுள்ளி வெள்ளைப்பூண்டு. நூல் புடவையாய்த் திரிதற்கு அச்சணம். அடிமனை அடிப்படை அடிமனைத் தட்டு படகின் உட்பலகை வண்டியினுள் பொருந்திய பலகை எல்லாப் பண்ணிற்கும் இஃது அடிமனை யாதலின். அடிமனை சுற்றுச்சுவர் கட்டடத்தின் முதன்மைச் சுவர். அடிமனை பவளமாக. அண் மேல் வேட்டை நாயின் உருவு கயிறு தடியில் வெட்டிய வரை மேற்பக்கம். அன் ஆண்பால் வினை விகுதி. தன்மை ஒருமை விகுதி. ஆண்பால் பெயர் விகுதி. ஆண்பால் வினையாளன் பெயர். சாரியை எதிர்மறை காட்டும் வடமொழி முன்னொட்டுத் திரிபுச் சொல்.